கோயம்புத்தூர் மக்களுக்கு அடையாளமே வாக்கு சுத்தமும் வாழ்க்கை சுத்தமும் தான். அது ரெண்டுமே தவறாத ஆளு நம்ம சிங்கை ராமச்சந்திரன் அவர்கள். ஆளுங்கட்சியா இருந்தப்ப நம்ம கூட இருந்துட்டு ஆதாயம் அடைஞ்சிட்டு எதிர்கட்சி ஆனதுக்கு அப்புறம் நம்மள விட்டுட்டு திமுகக்கு போய் சேர்ந்த பச்சோந்தி கணபதி ராஜ்குமார் மாதிரி இல்ல நம்ம சிங்கை ராமச்சந்திரன். நம்ம சிங்காநல்லூர்ல எம்எல்ஏவா இருந்த கோவிந்தராஜ் ஐயா அவரோட மகன், அதிமுகக்கும் அம்மாக்கும் விசுவாசமா இருந்த குடும்பத்தில இருந்து வந்தவர். ஆண்டவன் உங்க அப்பாவை சீக்கிரமா கூட்டிட்டு போனாலும் அப்பா கிட்ட அரசியல் கத்துக்க முடியலன்னாலும் மக்களால் நான் மக்களுக்காகவே நான் வாழ்ந்த அம்மா கிட்ட அரசியல் கத்துக்கிட்டவர். நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜான்ற வழியில புரட்சி தலைவர் வழியில கட்சியை நடத்துற அண்ணன் edapadiyar கிட்ட அரசியல் கத்துக்கிட்டவர் நம்ம சிங்கை ராமச்சந்திரன் அவர்கள். உங்களை நம்பி மக்களை நம்பி தேர்தல்ல நிக்கிறாரு. மக்களை நம்புனா மக்கள் எப்பவுமே கைவிட மாட்டாங்கன்னு புரட்சி தலைவர் சொல்லுவாரு. அதுல கொங்கு மக்கள் கூறு போட வந்தவனுக்கே சோறு போடுற மக்கள். உங்களை நம்பி வந்த சிங்கை ராமச்சந்திரனை நிச்சயமா நீங்க எல்லாரும் ஜெயிக்க வைப்பீங்க. கணபதி ராஜ்குமார் பத்தி நான் சொல்லி நீங்க தெரிஞ்சுக்கணுமா? புது பொண்டாட்டி மோகத்துல பெத்தவளையே அனாதையா விட்டுட்டு ஓடுறது எப்படியோ, வளர்த்து விட்டவங்களை விட்டுட்டு வசதியானவங்களை தேடி போடுறது எப்படியோ, அதே வேலைதான் கணபதி ராஜ்குமார் செஞ்சிருக்காரு. அரசியல்ல அட்ரஸ் இல்லாத கணபதி ராஜ்குமாருக்கு அடையாளம் கொடுத்தது, ஆதரவு கொடுத்தது அதிமுக. அந்த அதிமுகவை விட்டுட்டு போனதே தப்பு. அதுல சட்டசபையிலேயே நம்ம அம்மாவை மானபங்கம் படுத்துற திமுக போனது இன்னும் பெரிய தப்பு. உண்ட வீட்டுக்கே துரோகம் பண்றவரு உள்ளூர் மக்களுக்கு நல்லது செய்வாரா? கொங்கு மக்கள் தப்பு செஞ்சவனை கூட மன்னிப்பாங்க, ஆனா துரோகம் செஞ்சவங்களை மன்னிக்கவே மாட்டாங்க. இன்னைக்கு தேர்தல் வந்திருக்கு. பிரச்சாரத்துக்காக நிறைய பேர் வெளியில சுத்திக்கிட்டு இருக்காங்க. நிறைய பேர் பைத்தியம் புடிச்ச மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. பட்டுக்கோட்டைக்கு வழி கேட்டா கொட்டப்பாக்குக்கு விலை சொல்ற மாதிரி பேசுறாங்க ஸ்டாலினும் உதயநிதியும். மதுக்கடை எப்ப மூடுவீங்கன்னு கேட்டா எங்களுக்கா ஓட்டு போட்டீங்கன்னு பைத்தியக்காரத்தனமா பிரச்சாரத்துல பேசுறாங்க. நீட்ட ஒழிப்போம் நீட்ட ஒழிப்போம் ஆட்சியை புடிச்சிட்டு, ஆட்சி புடிச்சதுக்கு அப்புறம் அவங்க துபாய் ஸ்பெயின்ல போய் ஒளிஞ்சுக்கிறாங்களே தவிர நீட்ட ஒழிக்கல. இதுல நேத்து உதயநிதி கிட்ட பிரச்சாரத்துல ஒரு பொண்ணு போய் கேட்டிருக்கு, அண்ணா எனக்கு கட்டிக்க புடவை இல்ல, ஒரு புடவை வாங்கி கொடுன்னு. இதோ இந்த துண்டை வச்சுக்கன்னு தூக்கி போட்டிருக்காரு.
கல்ல தூக்கிட்டு வரும்போதே எனக்கு சந்தேகம் வந்தது, மேல மண்டை காய்ச்சி வெயில்ல சூடு புடிச்சு பைத்தியம் ஆயிடுவாங்க. இந்த திமுக காரங்களுக்கு ஏப்ரல்லையே தலைக்கு ஏறிடுச்சு. இவங்க ஒரு லூசுத்தனமா பேசுறாங்கன்னா அவங்க கூட்டணியில இருக்கிற கமல்ஹாசன் பிரச்சாரத்தை பார்த்தா இன்னும் சிரிப்பு வருது. யாரோ பிரச்சாரத்துக்கு போன இடத்துல கேட்டிருக்காங்க, ஏன் சார் நீங்க தேர்தல்ல நிக்கலன்னு. அதான் ஜீப்ல நிக்கிற இல்லன்னு சிரிச்சுக்கிட்டே பதில் சொல்லியிருக்காரு. இந்த காமெடி பண்றதுக்காக இவர் கட்சியை ஆரம்பிச்சாரு, நம்பி வந்தவங்களோட வாழ்க்கையை கெடுத்தாரு. அவர் மட்டும் ராஜ்யசபா சீட்டு வாங்கிட்டு செட்டில் ஆயிட்டார். இந்த பைத்தியங்கள்லாம் கூட பரவாயில்ல, இன்னொரு பைத்தியம் முத்தி போய் சுத்திக்கிட்டு இருக்கு கோயம்புத்தூர்ல. ஏதோ படத்துல வடிவேலு நானும் ரவுடி தான் நானும் ரவுடி தான் கத்துற மாதிரி நான் தான் தலைவன் நான் தான் தலைவன் ஒரு ஆட்டுக்குட்டி சுத்திக்கிட்டு இருக்கு. திருவிழா முடிஞ்சதும் ஆடு பலி கொடுக்கிறது வழக்கம். அந்த ஆட்டை வளர்த்தவனே பலி கொடுப்பான்றதுதான் வரலாறு. ஆட்டுக்குட்டி எங்க வேணும்னாலும் சிங்கம் வேஷம் போடலாம், வர்றவங்க போறவங்கள ஆயிரம் அண்ணா அனு சொல்லி கூப்பிடலாம். ஆனா இந்த தேர்தல் முடிஞ்ச உடனே ஆட்டுக்குட்டி மட்டன் பிரியாணி ஆக போறது மட்டும் கன்ஃபார்ம். tamilnadu பொறுத்த வரைக்கும் பிஜேபி தாமரை கிடையாது, கருவேல மரம் தான். அது வளரவே கூடாது. அப்படியே வளர்ந்தாலும் நம்ம வெட்டிடணும். அண்ணாமலை சொல்றாரு, திமுக அதிமுக சேர்ந்து எங்களை எதிர்க்கிறாங்கன்னு. திமுக அதிமுக மட்டும் இல்ல, தமிழ்நாட்டு மேல பாசம் இருக்கிறவங்க, நாட்டு மேல அக்கறை இருக்கிறவங்க யாரா இருந்தாலும் ஒண்ணு சேர்ந்து பிஜேபிய எதிர்ப்பாங்க. பிஜேபியும் அண்ணாமலையும் அவ்வளவு ஆபத்தானவங்க. இன்னைக்கு தேர்தல் வருதுன்னு என் மண்ணு என் மக்கள்னு யாத்திரைக்கு போய் அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்கிறார் அண்ணாமலை. இதே அண்ணாமலை கொஞ்ச நாள் முன்னாடி நன்ன மண்ணு நல்ல ஜன, நான் ஒரு உண்மையான கன்னடிகான அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணி கர்நாடகால பிரச்சாரம் பண்ணவர் அண்ணாமலை. இவங்களெல்லாம் தயவு செஞ்சு நம்பாதீங்க. ஆதாயத்துக்காக அரசியலுக்காக மொழியையும் இனத்தையும் மாத்துறவங்க ஒரு நல்ல தலைவன் இல்ல, ஒரு நல்ல மனுஷனாவே இருக்க முடியாது. ஒரு கிரிமினலே ஆபத்தானவன். அந்த கிரிமினல் போலீஸ் ஆனா இன்னும் ஆபத்து. அந்த கிரிமினல் போலீஸ் அரசியல்வாதி ஆனா நாட்டுக்கே ஆபத்து. அண்ணாமலை ஜெயிச்சா, மோடி ஜெயிச்சா, பிஜேபி ஜெயிச்சா இந்திய மக்கள் சந்திக்கிற கடைசி தேர்தலா இருக்கும் இந்த தேர்தல். இது நான் சொல்லல, பிஜேபி நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கணவரே சொல்லியிருக்காரு. வடிவேலு பாஷையில சொல்லணும்னா கரடிய காரி துப்புன சம்பவம். அண்ணாமலை எல்லாம் ஹிந்துத்துவ பேசுறாரு. ஹிந்துத்துவ பேசி தமிழ்நாட்டுல அரசியல் பண்ண முடியாது. ஏன்னா இங்க வந்து எல்லா மக்களையும் சமமா பார்த்தவங்க. எங்களுக்கு அம்மாவும் அல்லாவும் மாரியும் மேரியும் வேற வேற கிடையாது. எங்களுக்கு ஜாதி பேதம் கிடையாது, மத பேதம் கிடையாது. எல்லா மக்களையும் சமமா பார்த்தவங்க நாங்க. எங்க அம்மாவோட வேதமே மக்களால் நான், மக்களுக்காகவே நான் தான். தமிழ்நாட்டு மக்களை ஏமாத்தலான்னு இன்னைக்கு ஆளாளுக்கு ரோட் ஷோ வந்திருக்காங்க. திரும்புற பக்கம் எல்லாம் road show, Modi road show, Amit Shah road show, ராகுல் காந்தி ரோட் ஷோ, ரோட் ஷோ எல்லாரும் ரோட்ல இறங்கி வித்தை காட்டுறாங்க. இதுல வேற அண்ணாமலை பெருமையா பேசுறாரு. என்னன்னு, edapadiyarக்கு தில்லு இருந்தா ரோட் ஷோ நடத்த சொல்லுங்க, வித்தை காட்ட சொல்லுங்கன்னு. தம்பிக்கு ஒரு விஷயம் புரியல, கைத்தட்டல் வாங்குறதுக்கு குரங்குதான் குட்டிக்காரல போடணும், சிங்கம் சும்மா சிலுத்துக்கிட்டு நின்னாலே போதும். இவங்கெல்லாம் யார்கிட்ட வந்து அரசியல் பேசுறாங்க? ஐம்பத்தி ரெண்டு வருஷம் ஆலமரம் இந்த அதிமுக. இத நேத்து முளைச்ச புல்லெல்லாம் அசைச்சு பார்க்கணும்னு நினைக்கிறது முட்டாள்தனம். தமிழ்நாட்டு மக்களுக்கு எதுவுமே செய்யாம, ஒரு திட்டம் தீட்டாம, ஒரு முறையும் ஆட்சியில இல்லாம, வாய் இல்லைன்னா ஒரு நாயும் சீண்டாதுன்ற வார்த்தையை நம்பி அரசியல்ல பேசுறார் அண்ணாமலை. அந்த அண்ணாமலை எல்லாம் நோட்டாக்கு தான் சமம்ன்றது இந்த தேர்தல்ல தெரிஞ்சுப்பாரு. பிஜேபிக்கு இங்க ஒரு சீட் இல்ல, டெபாசிட் கூட வராது. நாட்டு மக்களை பயப்படுத்தி ஏமாத்தி ஜெயிக்கணும்னு நினைக்கிறவங்க பிஜேபி. நாட்டு மக்களுக்கு நல்லாட்சி கொடுத்து உரிமையா வாக்கு கேட்கிறவங்க நாங்க அதிமுக காரங்க. பத்து வருஷம் அதிமுக ஆட்சி காலத்துல நம்ம எவ்வளவு நல்லா இருந்தோம், எவ்வளவு சந்தோஷமா இருந்தோம், எவ்வளவு பாதுகாப்பா இருந்தோம். ஆனா இப்ப தமிழ்நாட்டுல நிலைமை என்ன? தமிழ்நாடே போதையில தள்ளாடுது. ஆனா என்ன, இன்னைக்கு இந்த கஞ்சா போதையில திமுக அரசாங்கம், ஸ்டாலின், உதயநிதி இவ்வளவு அசிங்கப்படுறதுக்கு ஒரு வகையில நம்ம அண்ணன் edapadiyarும் காரணம். நம்ம அண்ணன் விவசாயம் தெரியுமா உங்களுக்கு, விவசாயின்னா யாருன்னு தெரியுமான்னு கேட்டாரு. அது அறிவில்லாத கஞ்சா விவசாயிய கண்டுபிடிச்சிட்டாரு, அவரை வளர்த்துட்டாரு. அந்த கஞ்சா வியாபாரி திமுகவை வளர்த்தாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு தமிழக அரசாங்கமே சரக்கு விற்கிறாங்க, அவங்களோட அயலக பொருளாதார கஞ்சா விற்கிறாங்க. இதனால நம்ம நாட்டு நிலைமை என்ன? ஆறு வயசு குழந்தைய சும்மா விடுறதில்லை, காரணம் கஞ்சா போதை. எண்பது வயசு கிழவிய சும்மா விடுறதில்லை, நடமாட விடுறதில்லை, காரணம் கஞ்சா போதை. கட்டினவளுக்கும் பெத்தவளுக்கும் மத்தவளுக்கும் வித்தியாசம் தெரியாம பொம்பளையா இருந்தாலே போதும்னு கொடுமைப்படுத்துறாங்க. காரணம் கஞ்சா போதை. கவரிங் நகை போட்டுக்கிட்டு கூட வெளியில போக முடியல, கழுத்தறுத்துடுறாங்க. காரணம் கஞ்சா போதை. நேர்மையா உழைச்சு சம்பாதிச்சு வீட்டுக்கு சம்பளம் கொண்டு போறவங்களை அடிச்சுட்டு மண்டையை உடைச்சு பணத்தை புடுங்கிட்டு போயிடுறாங்க. காரணம் கஞ்சா போதை. காலேஜுக்கு போய் படிக்க வேண்டிய பசங்க எல்லாம் கத்திய கையில புடிச்சுக்கிட்டு மக்களை மிரட்டி சண்டை போட்டு வாழ்க்கையை வீணாக்கிக்கிறாங்க. காரணம் இந்த கஞ்சா போதை. இந்த கஞ்சா போதையில நம்ம திமுகவை மட்டும் சொல்லி பிரயோஜனம் இல்லை. இந்த கஞ்சா விற்பனையை வேடிக்கை பார்க்கிறது பிஜேபியும் தான். இப்படி நாட்டு மக்களை பத்தி கவலைப்படாம, நாட்டுக்கு எதுவுமே செய்யாம, யார் இருந்தாலும் எங்களுக்கு தேவையில்லைன்னு தூக்கி போடுங்க. எங்களுக்கு அம்மா போதும், அதிமுக போதும், ரெட்டேல போதும்னு உறுதியா இருங்க. அம்மாவை நம்புனா ஆண்டவனை நம்புன மாதிரி. மூணு வருஷம் ஆச்சு திருட்டு திமுக ஆட்சிக்கு வந்து. கோயம்புத்தூர் மாவட்டம் தமிழ்நாட்டிலேயே கெத்தான மாவட்டமா இருந்தது அதிமுக ஆட்சி காலத்துல. இந்த கோயம்புத்தூர் மாவட்டத்துக்கு எதுவுமே செய்யாம, கோயம்புத்தூர் மக்களை மதிக்காம திமிர் பிடிச்சு அலையிறாங்க இந்த திருட்டு திமுக. அந்த திமுகக்கு நீங்க இந்த தேர்தல்ல பாடம் புகட்டணும். வேர்வை சிந்தி உழைச்சா வெற்றி நிச்சயம்னு நம்புறவர் நம்ம அண்ணன் எஸ் பி வேலுமணி அவர்கள். அப்படி உழைச்சு இந்த ஊருக்கும் உலகத்துக்கும் வெற்றியை நிரூபிச்சவர் நம்ம அண்ணன் எஸ் பி வேலுமணி அவர்கள். அவர் கூட உண்மை வெற்றியை பார்ப்போம். நம்ம யாரை பார்த்தும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்ல. தமிழ்நாட்டு மக்களுக்கு மூணு வருஷத்துல திருட்டு திமுக எதுவுமே செய்யல. ஒரு நல்ல திட்டம் கொண்டு வரல. ஒரே ஒரு நல்ல திட்டம் சொல்லிக்கிற மாதிரி திமுக கொண்டு வரல. பத்து வருஷம் அம்மாவோட ஆட்சி காலத்துல இருந்த எல்லா நல்ல திட்டத்தையும் இந்த திருட்டு திமுக நிப்பாட்டிட்டாங்க. இன்னைக்கு பெண்களுக்கு தாலிக்கு தங்கம் கிடையாது, மானிய விலையில ஸ்கூட்டர் கிடையாது, மாணவர்களுக்கு மடிக்கணினி கிடையாது, ஏழை மக்களுக்கு அம்மா உணவகத்துல சாப்பாடு கிடையாது, பென்ஷன் ஒழுங்கா வர்றது கிடையாது. இப்படி எதுவுமே செய்யாத திமுக மக்களுக்கு நல்லாட்சி கொடுக்க தேவையில்லை, நாலு விளம்பரம் கொடுத்தா போதும், நாலு பொய்யான வாக்குறுதி கொடுத்தா போதும்னு நினைக்கிறாங்க. திமுக விளம்பரம் தராங்க. இந்தியாவை காக்க ஸ்டாலினா, ஸ்டாலினை தூக்கவே இல்லை, கஷ்டப்படுறாங்க. நாலஞ்சு பேர் சேர்ந்து தூக்குனாதான் அவங்க ஜீப்லயே உட்கார வைக்க முடியுது. இதுல இவர் இந்தியாவை காக்க போறாரா? இது எப்படி இருக்குன்னா, உள்ளூர்ல ஓனா பிடிக்க துப்பு இல்ல, இவர் டெல்லிக்கு போய் டைனோசர்ஸ் பிடிப்பாராமா. மக்களுக்கு எதுவுமே செய்யாம மக்களை மறுபடியும் ஏமாத்திடலான்னு திருட்டு திமுக வாக்குறுதி கொடுக்கறாங்க. திமுக சொல்றாங்க, இந்த தேர்தல்ல ஜெயிச்சா ஐநூறு ரூபாய்க்கே சிலிண்டர் தருவாங்களா? எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு பெட்ரோல் தருவாங்களா? அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு டீசல் தருவாங்களா? நீங்களே சொல்லுங்க, ஜெயிச்சதுக்கு அப்புறம் திமுக தருவாங்களா? உங்களை திரும்பி பார்ப்பாங்களா? அப்படியே திமுக கொடுத்தாலும் ஐநூறு ரூபாய்க்கு சிலிண்டர் தருவாங்க, ஆனா உள்ள கேஸ் இருக்காது. எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு பெட்ரோல் தருவாங்க, அரை லிட்டர் தருவாங்க, நாங்க பாதி தான் சொன்னோம்னு சொல்லுவாங்க. அறுபத்தஞ்சுக்கு டீசல் தருவாங்க, ஆனா தகுதியான டிரைவர்ஸ்க்கு மட்டுமே கொடுப்போம்னு சொல்லுவாங்க. யாருக்குப்பா தகுதி இருக்குன்னு கேட்டா கண் பார்வை இல்லாத டிரைவர்ஸ்க்கு தான் தகுதி இருக்குன்னுவாங்க. திமுக என்ன வேணும்னாலும் பேசுவாங்க. திமுக தேர்தலுக்கு முன்னாடி ஒரு மாதிரி பேசுவாங்க, தேர்தலுக்கு பின்னாடி ஒரு மாதிரி பேசுவாங்க. தேர்தல் சமயத்துல திமுக ஓட்டு பத்தி மட்டுமே கவலைப்படுவாங்க, தேர்தல் முடிஞ்ச உடனே வீட்டை பத்தி மட்டுமே கவலைப்படுவாங்க, மக்களை பத்தி கவலைப்பட மாட்டாங்க. உங்க வீட்டுக்கு வர்ற திருடன்னு நம்புறதும் ஒண்ணுதான், திமுக காரனை நம்புறதும் ஒண்ணுதான். திமுக ஓட்டு போடுறதும் குரங்குக்கு கோட்டு போடுறதும் ஒண்ணுதான். சுத்த வேஸ்ட், ஒரு பிரயோஜனமும் இல்ல. இன்னைக்கு மக்களை ஏமாத்த திருட்டு திமுகவும் கிளம்பிருக்கு, வேஷம் போட்டுக்கிட்டு மதவாத பாஜகவும் கிளம்பிருக்கு. ரெண்டு பேரையும் நம்பாதீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் திமுகவும் பாஜகவும் ஒண்ணுதான், வேற வேற கிடையாது. என்ன திமுக பயங்கரமா பொய் சொல்லும், பாஜக சொல்ற பொய்ய பயங்கரமா சொல்லும். திமுக திராவிட மாடலில் ஏமாத்தும், பாஜக இந்திய மாடலில் ஏமாத்தும். திமுக கடவுளை திட்டுக்கிட்டே சாமி கும்பிடும், பாஜக கடவுளே திட்டுற அளவுக்கு சாமி கும்பிடும். ஸ்டாலின் மகனை பத்தி மட்டுமே யோசிப்பாரு, மோடி மதத்தை பத்தி மட்டுமே யோசிப்பாரு. ஸ்டாலின் டெய்லி விற்க வைப்பாரு, மோடி ஒரு நாள் நாட்டையே விற்க வைப்பாரு. ஸ்டாலின் மனைவி மகன் மருமகனுக்கு பினாமி, மோடி அம்பானி அதானிக்கு பினாமி. திமுக மக்கள் கிட்டயே திருடுவாங்க, பாஜக மாநிலங்கள் கிட்டயே திருடுவாங்க. திமுக திருட்டுல ஸ்பெஷலிஸ்ட், பாஜக உருட்டுல ஸ்பெஷலிஸ்ட். ரெண்டு பேருமே நாட்டுக்கு ஆபத்தானவங்க, நமக்கு தேவையில்லாதவங்க. தயவு செஞ்சு அவங்களெல்லாம் நம்பாதீங்க. வந்திருக்கிறது நாடாளுமன்ற தேர்தல். உங்களுக்கான தேவைகளையும் திட்டங்களையும் எடுத்து பேசி உங்களுக்கான உரிமைகளை வாங்கி தர இடம் நாடாளுமன்றம். அங்க எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டு வெளியில வந்து கேன்டீன்ல உட்கார்ந்து பஜ்ஜி போண்டா சாப்பிடுறவங்க எல்லாம் உங்களுக்கு தேவையில்லை. உங்களுக்காக குரல் கொடுக்கிறவங்க, உங்களுக்காக போராடுறவங்க. திமுக ஜெயிச்சா காங்கிரஸ்க்கு கூஜா தூக்கும், பாஜக ஜெயிச்சா அடுத்த கட்சியில இருந்து ஆளை தூக்கும். மத்தபடி ரெண்டு பேருமே மக்களுக்கு எதுவும் செய்ய மாட்டாங்க. அதே நாங்க ஜெயிச்சா, ரெட்டால ஜெயிச்சா, அதிமுக ஜெயிச்சா நீங்க ஜெயிச்ச மாதிரி உங்களுக்கான உரிமைகளை நாங்க உங்களுக்கு வாங்கி தருவோம். தேர்தல் சமயத்துல மட்டும் நாலு நாள் வர்ற பிரதமரை தமிழ்நாட்டிலேயே தவங்கெடுக்க வைப்போம். நாங்க உங்களுக்கு கொடுக்கிறது ஒரே ஒரு வாக்குறுதி, எந்த நேரத்திலையும் எந்த நிலைமையிலையும் எந்த சூழ்நிலையிலையும் யாருக்காகவும் எதுக்காகவும் பயப்படாம மத்தியில யார் ஆட்சிக்கு வந்தாலும் உங்களை விட்டு கொடுக்காம தமிழக மக்களுக்காக வேலை பார்க்க வைக்க வேண்டியது எங்களோட பொறுப்பு. ஒரு எம்பியோ, ஒன்பது எம்பியோ, நாலு எம்பியோ, நாற்பது எம்பியோ, ஒவ்வொரு அதிமுக எம்பியும் காவல் தெய்வமா இருந்து டெல்லியில இருந்து உங்களை காப்பாத்துவாங்க. நாட்டை காப்பாத்துறதுக்காக வந்திருக்கிற இந்த தேர்தல்ல நீங்க இழந்த உரிமைகளை நீங்க வாங்கணும்ன்றதுக்காக உங்களுக்கு ஒரு வாய்ப்புக்காக வந்திருக்கிற இந்த தேர்தல்ல வருகின்ற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி உங்க சின்னமான அம்மாவின் சின்னமான வெற்றியின் சின்னமான இரட்டை இலை வாக்களித்து அன்பு சகோதரன் சிங்கை ராமச்சந்திரன் அவர்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை தாருங்கள் என்று கேட்டு அதிமுகவையும் அதிமுகவையும் அண்ணன் எடப்பாடியாரையும் அண்ணன் வேலுமணி அவர்களையும் அழிக்க நினைக்கிற அண்ணாமலைக்கும் ஸ்டாலினுக்கும் நம்ம வாங்குற இந்த வெற்றி ஒரு பாடமா இருக்கணும்னு கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை.